அப்போ நான் பல முறை சொல்லியிருக்கேன் என்னன்னா இந்த சேருக்கு அந்த பக்கம் உட்கார்றவங்க இந்த பக்கம் உக்காடுறவங்க ரெண்டு கேட்டகரி தயவு செய்து உங்களை கையெடுத்து கொண்டு கேட்குறேன் இந்த சேருக்கு அந்த பக்கம் உட்காடுறவங்களா நீங்க என்னைக்குமே மாறாதீங்க இந்த சேருக்கு அந்த பக்கம் யார் யார் உட்காருவாங்கன்னா நம்ம கல்வி தலைவர்கள் அப்புறம் வந்து பிரின்ஸிபல்ஸு அப்புறம் வந்து தொழிலதிபர்கள் சினிமா தேட்டர் ஓனர்கள் எம்பி எம்எல்ஏ அது மாதிரியான மிகப்பெரிய பதவா சார் அந்த பக்கம் இருப்பாங்க இந்த எதிரில் போய் உட்காருவாங்களா நம்மள மாதிரி சாமானியர்கள் போய் உட்காருவாங்க ஏதோ ஒரு வகையில் அவன் வெற்றி அடைந்தவன் நீங்கள் தோல்வி அடைந்தவர்கள் ஆனால் அவர் ஆரம்பிக்கும் போதே தம்பி நான் என்ன சொல்ல வார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் வெற்றி அடைஞ்சிட்ட நாயே நீ எதிரில் உட்காருக்கிறேன்னா ஒன்றும் இல்லாத வந்துக்கிறேன்னு அர்த்தம் அந்த டோனே வேறையா ஆரம்பிப்பாங்க அந்த அந்த இலக்கியம் வந்து இலக்கியவாதிகள் வந்து எப்பயுமே இந்த பக்கம் உட்காறாங்களா அவங்க கூட தான் இருப்பாங்க அந்த பக்கம் போய் நம்ம ரெண்டு சேர் போட்டுக்கிறாங்கல்ல இன்னொரு சேர்ல நம்ம அவங்க கூட உட்காந்துக்கலாம்னு எந்த எழுத்தாலும் உட்காரவே மாட்டான் இந்த அடைந்த வாழ்க்கையில் தோல்வி அடைந்த மனிதர்கள் மத்தியில் தான் இலக்கியவாதி என்று நான் வரும்போது சாமிநாதன்கிட்ட கேட்டு கணக்கு அப்படின்னு ஒரு கதை நான் சொன்ன கதையை நான் கேட்டனேன் நான் அதை கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அந்த ஹால் வந்துச்சு பிரமாதமான கதை ஜெயமோனுடைய எக்ஸ்டார்னரியான கதை என்னன்னா இல்லை சோற்று கணக்கு இல்லை வெறும் கணக்கு இந்த கதைக்கு பேர் கதை என்ன கதைன்னா ஒரு அச்சுதன் நாயர்னு ஒரு நாயர் வாழ்க்கையில சில பேர் வந்து எல்லாத்தையும் சம்பாதிச்சு முடிச்சிருவான் நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல பினிஷ் இதுக்கு மேல சம்பாதிக்கிறதுக்கு ஒண்ணு இல்லை இதுக்கு மேல ரியல் எஸ்டேட் போறதுக்கு நிலமே இல்லை திருப்பத்தூர் சுத்தி அப்படிலாம் அவன் முடிவுக்கு வந்துடுவான் ஏன்னா எல்லாத்தையுமே அவன் க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பான் சக்சஸ்ஃபுல்லா எல்லாத்தையும் முடிச்சுட்டு பேங்க்ல ஒரு பத்து கோடி ஒரு நாலு வீடு எல்லாமே செட்டில் ஆன பிறகு அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது அப்படி தெரியாதவனுடைய பகல் பொழுதுகள்ல அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது ஏன்னா இங்கே உட்காந்து யாருமே அவனில் ஒருத்தன ஒரு நாள் கூட இருந்திருக்கவே முடியாது பயங்கரமாக சம்பாரிச்சிட்டு இதுக்கு மேலே அந்த வாழ்க்கை எப்படி ஓட்ட ஏன்னா சக்சஸ் அவனுக்கு எல்லாமே சக்சஸ் என்பது பணம் மட்டும்தான் அப்படி வந்து அந்த அச்சுதன் நாயர் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு பழங்குடி ஒரு ட்ரைப போய் கூட்டின்னு வாடான்னு அனுப்புவார் இந்த காணிக்காரர்கள் இருளர்கள் அப்படி நிறைய ட்ரைப் இருப்பாங்களா அப்படி ஒருத்தர் போய் கோலப்ப ஆச்சாரின்னு ஒரு ஆச்சாரி போய் வருவான் அவன் சொக்கா போட மாட்டான் ஒரு வேஷ்டியை கிழிஞ்ச வேஷ்டி கட்டினிருப்பான் அவன் வந்து இப்படி கை கட்டின்னு வந்து அச்சுதன் நாயர் முன்னாடி நிற்பான் இல்லடே எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லுவான் என்ன அந்த சாத் பையில கேப்பார் அச்சுதன் நாயர் அவன் சொல்லுவான் இல்லைங்க ஒரு அபூர்வமான பொருள் எட்டுறான் நான் வாழ்க்கையில நீங்க பார்த்தே இருக்க முடியாதான் அது உங்களுக்கு கொடுக்க வந்துக்கிறான்னு சொல்லுவாங்க அப்படின்னாட அபூர்வமான பொருள் அப்படின்னு ஆச்சுதான் நான் இருக்கா பாரு அப்போ அந்த பழங்குடி வந்து அந்த சாக்பையை பிரித்து அதை எடுப்பான் ஒரு பலாக்காய்ங்க அப்படின்னு சொல்லுவான் பலாக்காய் போய் என்னடா அற்புதம் எங்கள் வீட்டில் பத்து மரம் கிடக்குது காய்ச்சி தொங்குது இந்த பலாக்காயை பிடிங்கன்னு கொடுப்பான் நீங்கள் வாங்கி பார்த்தா அது வந்து வெங்கலத்தில் உள்ள வெயிட்டே இருக்காது பலாவில் வச்சுக்கிற முள்ளு ஃபுல்லா இருக்கும் பலாக்காய் நீங்க பார்த்துருக்கீங்கன்னா தெரியும் ஒரு ஒழுங்கற்று இருக்கும் யாரோ ஒரு பெரிய கலைஞன் இந்த வெண்கலத்தில் செய்யப்பட்ட பலாக்காயை அப்படியே செஞ்சுருப்பான் ஒழுங்கற்று இருக்கும் ஒரு ஒரு முள்ளு கையில குத்தும் அவ்வளோ கரெக்டாக செஞ்சுருப்பான் அபூர்வமா இருக்கும் உடனே அந்த அச்சுதன் நாயர் இவனை பார்த்து கேட்பான் இது எப்படி உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னு கேட்பான் நம்மகளே ஒவ்வொரு வார்த்தைக்கும் இந்த உலகத்தில் ஒரு அர்த்தம் இருக்கிறது ஒரு கிளாஸ் இருக்கிறது ஒரு வர்க்கம் இருக்கிறது உங்கள் வீட்டுக்கு எப்படி இதை வந்துச்சு அப்படின்னு அவன் கேட்டான்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா இதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்க வேண்டியதுன்னு அர்த்தம் எங்கள் வீட்டு ஷோ இருக்க வேண்டியது ஆஹ் எங்கள் வீட்டு டீப்பா மேல நாங்கள் அழகுக்கு வைக்க வேண்டியது ஒரு பழங்குடி நாய் நீ உன் வீட்டில் எப்படா அவன் சொல்லுவான் எங்கள் தாத்தாவுக்கு நிறைய கணக்கு போட தெரியும் அது எப்படி உங்க தாத்தாவுக்கு கணக்கு போடுறது அப்படின்னா என்ன அர்த்தம் கணக்கு போடுறதெல்லாம் நாங்க படிச்சதெல்லாம் நாங்க வேலை செய்ய வேண்டியதெல்லாம் நாங்க நீ வந்து நீ எப்படி உங்க வீட்டுல எப்பற ஒருத்தர் கணக்குப்படும் இல்லைங்க இப்போ ஒரு நெல் வயல பார்த்த உடனே எழுநூறு மூட்டை எழுபது மூட்டை நெல் ஆயிடும் அப்படின்னு நீங்களும் நானும் சொல்லிடலாம் இவங்க தாத்தா இந்த எழுபது மூட்டை நெல்லுல எண்ணி பார்த்தா எத்தனை நெல் இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவான் அவன் சுந்தருவான் என்னடைய சொல்ற நில் ஏய் யாருமே எண்ணி பார்க்க மாட்டாங்கன்ற திமிர்ல தானே சொல்றேன் இல்லைங்க ஆள் வச்சு நீங்க எண்ணி பார்க்கலாம் உண்மையிலேயே அந்த கணக்க அப்படியே ஏ வரையிலும் கொண்டு வந்துக்கிறாங்க எப்படி கொண்டு வந்த அதெல்லாம் ஒரு தெய்வத்தோட சக்திங்க பொண்டாட்டி கூப்பிடுவாரு அச்சுதன் நாயர் கூப்பிட்டு ஒரு பத்து படி உளுந்து எடுத்துவாங்க உளுந்து மரத்துல எடுத்துன்னு வந்து ஒரு பத்து படி உளுந்து கீழே கொட்டுவாங்க இதில் எவ்வளவு உளுந்துக்குதுன்னு சொல்லு அவன் பார்த்துட்டு பதினெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு உளுந்துங்கற திமுல சொல்ல வீட்டில் பத்து பாஞ்சு பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு கருமா கருமாந்த சும்மா இருக்குறான் இப்ப நான் என்ன வைக்கிறேன் என்னைக்குங்க பத்து உளுந்து அதிகமா இருக்கலாம் பத்து உளுந்து கம்மியா இருக்கலாம் அவ்வளவுதான் அது கூட ஏன்னா இந்த உளுத்து போன உளுந்துக்குது இல்ல அது போயிடும் ஆனா நம்ம கணக்கு என்றைக்குமே தப்பா இருங்க எங்க வா பத்து பேர் நீ வேலையே வேணாண்டா என்னடா இப்படி ஒருத்த வந்து நிற்கிறான் எண்டா பத்து பேர் உக்காந்து எண்றான் கரெக்டா எண்ணின்னு இருக்கும் போது ஒரு மூணு மணி நேரம் பார்த்து எசமா கணக்கு கரெக்டாகுது எவ்வளோ பதினெட்டாயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தி எட்டு இவன் நான் பாக்குறான் என்னடா சொல்றேன் நீ அப்போ பொம்பளை தலைமுடியில் இருக்கிற மயிர் எவ்வளோன்னு எண்ணிடுவியோ அது நக்கல் அது என்ன நக்கள்னா ஒரு பழங்குடியினர்கிட்ட ஒரு ட்ரைபுகிட்ட ஒரு உயர்ஜாதி மனோபாவத்தோட உளுந்தை எண்ணிட்ட என் தலையில் தலையில முடி எண்ணிடுவாடா அப்படின்னு கேட்கறது எண்ணிடவங்க அவங்க தலையில் மொத்தமே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்குது இப்போ மொட்டை அடித்து அந்த அம்மாவை கூட்டின்னு வந்து தனியாக ஆள் வச்சு என்ன முடியாதுல்ல இந்த உண்மையை அவன் ஒத்துந்து தான் ஆகணும் இப்படி எல்லாம் முடியுது சரி இப்ப என்ன ஏன் பார்க்க வந்த சொல்லுவான் ஒண்ணுமே இல்லைங்க கதை சொல்ல முடியல என்னால ஒண்ணுமே இல்லைங்க என் பையனை காலேஜில் சேர்த்துக்கிறேன் ஆயிரம் ரூபாய் பீஸ் கட்ட பணம் இல்லை இந்த பலா வெங்கல பலா பழத்தை வச்சு நான் ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கேட்பான் நம்மளுடைய மனித குலம் தோன்றினருந்து இவ்வளவு பெரிய கலைஞர்களும் இவ்வளவு பெரிய வல்லுநர்களும் பணம் இல்லை என்று அவமானப்படுகிற ஒரு இடத்தில் வெற்றி அடைந்தவன் முன்னால் அல்லது உயர்ந்த ஒரு ஜாதிக்காரனின் முன்னால் தாழ்ந்து சகலமும் தேய்ந்து ஒரு நாய் மாதிரி நிற்கிற நிலைமையை எழுத்தாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே கொண்டே வருகிறார் ஆயிரம் ரூபாய் கொடுங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவான் ஏன்னா அவனுக்கு தெரியும் என்னுடைய மதிப்பு ஆயிரம் இல்லை பல ஆயிரம் அவனுக்கு தெரியாது இவனுக்கு தெரியும் ஆனால் வீட்டில் ஒரு தெய்வம் மாதிரி வைத்திருந்த காலத்திலிருந்து வைத்திருந்த ஒரு பலாக்காயை அது பலாக்காய் இல்லையா அவனுடைய குல தெய்வம் ஒரு ஆயிரம் ரூபாய் பையன் படிக்க வேண்டும் என்பதற்காக வந்து இவங்கிட்ட விற்கிற ஒரு துர்பாக்கியமான நிலை இருக்கும் எல்லாம் முடிஞ்சிச்சு உண்மையிலேயே நீ பெரிய ஆள் தான் டே உண்மையிலேயே உங்க தாத்த பெரிய ஆள் தான் ரொம்ப நன்றிங்க என் பையனுக்கு பீஸ் கட்டணும் போயிட்டு வரேன் காளியன் அவன் பேரு கொஞ்சம் தூரம் போவான் இவனால இவனுடைய தோல்வியை ஒத்துக்கல என்னன்னாலும் இவன் தோத்துட்டான் உங்களுக்கு புரியுதா என்னன்னாலும் இவன் என்ன பண்ணாலும் ரெண்டு மூணு செக் பண்ணா அவன் அவனா ஜெயிச்சான் ஒரு பழங்குடி முன்னால் நம்ம தோத்துட்டோமே என்று அந்த நாயரால் அந்த தோல்வியை ஒத்துக்கவே முடியாது அந்த கோலப்ப ஆச்சாரியை பார்த்து அவன் கேட்பான் ஆச்சாரி அவன் எவ்வளவு தூரம் போயிருப்பான் ஒரு பத்து மைல் நடந்திருப்பாங்க வண்டி கட்டு அவனை போய் கூட்டினுவான் இன்னொரு கணக்கு மிச்சம் இருக்கு அவன் கூட்டின்னு வருவான் கூட்டின்னுறதுக்குள்ள இவர்கள் கணக்கு போட்டு ஒரு விஷயம் செய்வார்கள் இவருடைய பத்தாயத்தில் நம்ம வந்து உர குதிர்னு சொல்லுவோம்ல நம்ம வீட்டில் அவங்க வந்து ஒரு குதிர் இருக்கும் அந்த வீட்டில் அந்த குதிர் நிறைய வெங்கல காசுகள் இருக்கும் எப்படின்னா இந்த அச்சுதன் நாயர் திருவிதாங்கூர் மன்னனுக்கு வரி வசூல் செய்து கொடுக்கிற ஒரு ஏஜென்டாக வேலை பார்த்தவர் நமக்குள்ள இந்த கதையின் நுட்பத்தை நீங்கள் தவற விட்டிங்கன்னா கதையை மிஸ் பண்ணுவீங்க அப்படி பண்ணுகிற போதெல்லாம் அந்த மரக்கா இருக்கல அதில் அளந்துதான் தானிய கா இதோ வாங்குவாங்க அந்த வெங்கல காசை வாங்குவாங்க அப்படி வாங்கும் போதெல்லாம் இந்த மரக்காவுக்கு ஒரு லேயர் ஃபுல்லாக புளியை ஒட்டி அளந்து போடுவாங்க ஒவ்வொரு தடவை அப்படி அளக்கும் போதும் அந்த புளியோடு சேர்ந்து ஒட்டி கொண்டு இருக்கிற தானிய காசு முழுக்க அன்னைக்கு ராத்திரி இவங்களுடைய பத்தாயத்துக்கு வந்துடும் அந்த உரைக்கு வந்துடும் அப்படி இந்த உரை முழுக்க நிரம்பி இருக்கிற காசு இவங்க வீட்டில் இருக்கு ஒரு கட்டத்தில் இந்த வெங்கல காசு செல்லாததாக கவர்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க மொத்த வெங்கல காசும் செல்லாததா அனௌன்ஸ் பண்ணியாச்சு அதனால பத்தாயத்திலே இருக்கு இது எல்லாம் திரும்பிதான் ஒரு மன்னனுக்கு சேர வேண்டிய எவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் ஃப்ராடாக இருந்துக்கிறாரு மாதிரி இவன் வந்து இன்னொருத்தன் அட்வைஸ் பண்ணுறான் இல்லையா ஆமாம் நான் இந்த மரபு இருக்குல்ல அது இன்னைக்கு இருக்கு என்னென்னா நம்ம டிவியை திறந்து பாருங்க அப்படியே ஒயிட் ஷர்ட் ஒயிட்டு வேட்டி கரைவட்டி வேட்டி கட்டி நாம் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு இவன் அட்வைஸ் பண்ணுவான் அடுத்த நாள் கோர்ட்ல போனால் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி அடிச்சான் நாற்பத்தஞ்சு கோடி அடிச்சான் எண்பது கோடி அடிச்சான்னு இவனை நம்மளை காமிக்கிறான் இவன் முதல் நாள் காலையில் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பான் இதெல்லாம் அந்த அச்சுதன் நாயர் பரம்பரையில் வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே இன்னுமே அப்படியே தொடருது இது முழுக்க முழுக்க அப்போ வந்ததுன்னு இவனை கூட்டின சொல்கிறான் எங்கள் கூட்டின்னு ஆயிரம் ரூபாய் தான் சாமி திருப்பி கேட்க போறாரு ஏஜம்மா அப்படின்னு அவர் பைந்தன் வந்து நிற்பான் கணக்கில் நீ உங்கள் குடும்பமே ரொம்ப பெரிய புளியாலே அப்படின்னு கேட்பான் ஐயோ சாமி நான் அப்படி சொல்லலை எங்கள் தாத்தா கிட்டேருந்து நானும் எல்லாம் கற்றுக்கினேன் இப்போ அதால இது பரீட்சை மனம் உளுந்து பொறுக்கன்று முடிய எண்ணந்து அதெல்லாம் இல்லை இப்போ வைக்க போகிறேன் அதான் பரீட்சை மரக்காலில் காசு அழுந்து போடலே அளந்து அதே அதே ட்ரெடிஷன் புளி முறை அளந்து போடும் போதும் ஒரு இருபது மரக்கா அளந்து போட்டு இதுல எவ்வளவு காயின் சொல்லிடுவோம் முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தி ஏழு கம்மி ஆயிட்டா கம்மி ஆகிட்டா அந்த ஆயிரம் ரூபாய் நான் உங்ககிட்ட கொடுத்துறேன் ஆ அது முக்கியம் கம்மி ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க இப்பொழுது அதே ஆட்களை வைத்து அச்சுதன் நாயர் காசை என்ன வைக்கிறார் காசு மிக நிச்சயமாக இவன் சொன்ன கணக்குக்கு வரவே வராது ஆனால் ஒவ்வொரு மரக்க அளக்கிற போதும் புலியில் ஒட்டப்பட்ட காசு தனியாக ஒரு இடத்துக்கு போயிடுச்சு கடைசியாக எண்ணி முடிக்கிற போது கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ் வருகிறது அவங்ககிட்ட அந்த அச்சுதன் நாயர் சொல்கிறார் நாலாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ் வருது யாரை ஏமாத்துறாரு நாயை சொல்கிறார் என் கணக்கு எப்படி தப்பாச்சுன்னே எனக்கு தெரியலங்க இதுவரை தப்பானதே இல்லைங்க நான் வழங்குற குல தெய்வம் ஒரு நாள் என்னை ஏமாத்துன்தே இல்லைங்க என் கணக்கு தப்பாச்சுன்னா நான் வாழ்ந்தே புரோஜனம் கிடையாதுங்க நான்கு செத்துருவோங்க என்று அவன் கதறுகிறான் முதல்ல ஆயிரம் ரூபாய் எடுத்து டேபிளில் மேஜர்ல போயிட்டான் நாயை யாரை ஏமாற்றி படைக்கலான்னு வந்துட்டேன் எத்தனை பேர் இது மாதிரி பிறப்பி இவ்வளவு ஏசி சொற்களையும் அந்த பழங்குடி கேட்கிறான் அந்த பணத்தை எடுத்து அவன்கிட்ட வச்சுட்டு என் கணக்கு எப்படி தப்பாச்சுன்னு தெரியலைங்க என் கணக்கு எப்படி தப்பாச்சுன்னு தெரியலைங்க என்று அவன் புலம்பிக் கொண்டே போகிறான் நம்மகளை ரமணன் என்று எனக்கு பிடித்தமான ஒரு கவிஞர் இருந்தார் அவர் அற்புதமான ரெண்டு வரி எழுதியிருந்தார் மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே அவன் கண்ணீர் துடைக்க மறந்த கைகள் கனலில் வேகட்டுமே என்று எழுதியிருந்தார் மனிதனுடைய கண்ணீரை துடைக்க மறந்த எல்லா கைகளும் கனலில் வேக வேண்டும் என்று ரமணன் எழுதியிருந்தார் அப்போ எப்பொழுதுமே நான் அந்த காளியின் பக்கத்தில் தான் நிற்பேன் ஒருபோதும் அச்சுதன் நாயர்களுக்கு எழுத்தாளர்கள் தேவையில்லை ஒருபோதும் அச்சுதன் நாயர்களுக்கு கவிஞர்கள் தேவையில்லை ஒருபோது ஒருவேளை அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் இந்த கவர்மெண்ட்டும் அச்சுதன் நாயர்களை காப்பாற்றி கொண்டே இருக்கலாம் ஆனால் எழுத்தாளன் அதற்கு நேர் எதிராக எப்பொழுதும் காளியன்கள் பக்கத்தில் இருக்க வேண்டியவன் ஒருவேளை காளியன்கள் இழந்து கொண்டிருக்கிற அந்த வெண்கல பலா காயை அவனுக்கு காப்பாற்றி கொடுத்து நீ போ இது உன் வீட்டில் இருக்க வேண்டியது என்று